ம்.
சிண்டு உடைக்கலாமா? சிண்டு உடைக்கலாமா? நீ உடைக்கிற. சரி, உடை உடை உடை. தங்கம் உடைச்சிடலாமா? உடைங்க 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 உடைங்க. ஆ, படி உடைச்சிட்டாங்க. சீட்டு உடைச்சிட்டாங்க. Very good, very good, very good, very good. பாருங்க எவ்வளோ காசு, எவ்வளோ காசு. நாங்கள் உண்டியல்ல இவ்வளோ காசு வச்சிருக்கோம் பாருங்க. காசு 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 காசு. ஏ, அப்படி பண்ணக்கூடாது. காசு அப்படி இறக்க கூடாது. இருங்க, கவுண்ட் பண்ணலாம். எவ்வளோ எவ்வளோ இருக்குன்னு கவுண்ட் பண்ணலாம். இருங்க, அடிக்கக்கூடாது. கவுண்ட் பண்ணலாமா? இப்போ உண்டியல் காசு எவ்வளோ வந்துச்சு நம்ம பார்க்கலாம். ஓகே, ஆச்சு ஆச்சு ஆச்சு. அம்மா, நீ கம்முன்னு வச்சிருமா. தம்பி கிழிச்சிட்டு போகிறான், நீ கம்முன்னு இரு. உனக்கு நல்லாவே தெரியும் அவன் யாருன்னு. காசு அது இது காசா?
தெரிஞ்சுக்க எவ்வளோ உஷாராங்கிறான்னு சதே.
ம், ம்.
தெரிஞ்சா எவ்வளோ உஷாருன்னு? உஷாரா இருந்து நீ படி படிப்பில் தான் உஷாராகணும் நீ.
அம்மா. நோப்பா.
சரி, இது இதெல்லாம் சேஞ்ச் பண்ணு. இதுல காலடி காலடி சேர்ந்து மெரிக்கிறடா.
ரொம்ப வலிக்குதா?
அம்மா. அக்கா.
அக்காவை போய் அடிக்கலாமா? ஆ? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்க, நாங்கள் பார்த்தீங்களா?
பிரச்சனை இல்லை.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு பர்பஸ்க்காக சேர்த்துருந்தோம். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உங்களை விட நான் கவுண்ட் பண்ணும்போது ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். மொத்தம் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா இருக்குங்க.
அம்மா. அம்மா.
என்ன இது?
ஐயோ.
காசு அது, காசு அது.
ஐயோ.
ஓகே, அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய். காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம்.